தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுதம் ஆனாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தொல்லையரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. நெல்லை மருவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன்
திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் எடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும்
அங்கே
அவன் அவன் என்
அங்கே நில்லுங்க. பூஜை பண்ற மட்டும் வாங்கிக்கலாம்.
அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை வினை முழுதும் ஓய் உரைப்பவன் யான்.
கண்முதலார் தம் கருணை காட்ட வந்தேறி
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின்றருளி பொல்லாவினை புகழுமாறு வந்தறியேன்.
புல்லாகி புழுவாய் மரமாகி பறவையாய்
பூடாய் புழுவா மரமாகி பல்மிருகமாகி பாம்பாய் கல்லாய் மனிதராய் சேயாய் கணங்களாய் வல்லரசராகி செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். என்னே உன் பொன்னடிகள் கண்டின்று மீறுத்தி உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா
விடைப்பாகவே
ஐயா என ஓங்கி
ஆழ்ந்த
மெய்யாய் தனியாய் இயமானா முதலா பொய்யாய் எல்லாம் போயரா வந்தருளி மெய்ஞானமாகி விளைகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலுக்கு நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தினேரியாய் சேயாய் நனியாய் மாற்ற மனம் கடிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல். சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோர் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி
பண்ணிக்கலாம் விபூதி பண்ண போயிட்டு அப்புறம் கலசம் பண்ணிக்கலாம்.
ஞாயிற்கலையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேரானே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒலியானே.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவுமாய் அல்லையுமாய், சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. தோற்ற மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரியனும் உணர்வே, போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரியா பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்று தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு நந்தறிவோம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான் உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார மிடற்றுடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரனேவோ என்று என்று, ஆற்றேன் எம் ஐயா அரனேவோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலங்குறும்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்ல பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். பல்லோரும் ஏற்றப் பணிந்து, பல்லோரும் ஏற்றப் பணிந்து. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
திருக்கழுகுன்ற செல்வா போற்றி.
பொறுப்பவர் பூவனத்து அரணே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. புரியுதா?
நடராஜர். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான்.
அம்மா, இளநீர். இதோ இருக்கு பாரு.
அள்ளி தருவான் பொன்னும் பொருளும் அள்ளி தருவான். உடன் போதும் இந்த மனத்தினையும் சொல்லி தருவான். உடன் போதும் இந்த மனத்தினையும் சொல்லி தருவான். பேரும் புகழும் பெற்று தருவான்.
கொழ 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 பண்ணுங்க.
பேரும் புகழும் பெற்று தருவான். அதன் பின் போவாமல் இருப்பதற்கு கற்று தருவான். அதன் பின் போவாமல் இருப்பதற்கு கற்று தருவான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான். இகலோக வாழ்வில் உடன் இருப்பான். இகலோக வாழ்வில் உடன் இருப்பான். ஆயினும் பரலோக வழி ஆவதற்கு வழிவகுப்பான்.
அம்மா, இந்த பக்கம் வாங்க.
சுகவாசியாயிருப்பான்.
அம்பல் கவரா இல்லை.
பொன்னம்பலத்து நடுவினிலே சுகவாசியாயிருப்பான் பொன்னம்பலத்து நடுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் மனதினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே.
பிரிச்சுட்டாங்க.
நடராஜா.
அம்மா, இங்க இருக்கு. இருக்குங்களா ஐயா?
அதானே? இரு, இரு, இரு. சாமி, தண்ணி கொஞ்சம் தண்ணி.
தண்ணி ஊத்துமா.
மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் ஆடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும்.
ஒரே ஒரு ஒண்ணே ஒரு ஒண்ணே ஒண்ணு டீ வச்சுங்க, அதை தான் ஒரே ஒரு.
ஒண்ணே ஒண்ணு எடுத்தாமா? இந்த கத்திரிக்கோல் இங்க எடுத்துன்னு வா.
அம்மா, இருக்குமா, முந்திரி இருக்கு பாரும்மா, ஒரு பூ போதும்.
தெற்றி உடல் நூற்ற தீவினையாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெருமானே,
தட்டு, தட்டு. இந்தாங்க சார்.
புரியுது, புரியுது, புரியுது.
அம்மா, கொடு.
பொறுமை, பொறுமை, பொறுமை.
உங்கள்கிட்ட சொல்லுங்க, கொடுத்துட்டாங்க தட்டு.
தட்டு போ, கொடுத்துட்டாங்க, வாமா.
அதான் ஊற்றியாச்சுன்னா.
ஆ, சாமி.
அம்மா, மஞ்சள் டப்பா இருக்கு பாரும்மா. எல்லாம் கவர்ல பாருங்க மஞ்சள்.
வச்சுக்கிங்க.
மஞ்சள், மஞ்சள்.
இந்தா, அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
இதோ, இதோ இருக்குமா டப்பா. ஆ, அதான் இருக்குமா, ஒரு பாக்கெட்டுமா.
கத்திரி இதோ, இதோ இருக்குது, காலங்கிட, காலங்கிட.
அந்த பக்கம்.
சரி, வாங்க.
அம்மா, வெளியே சந்தனம் குழைச்சிருமாம்மா, சந்தனம் கொஞ்சம்.
சந்தனம் வெளியே இருக்கு. விபூதி வச்சுட்டு சந்தனம்.
நன்றி. எல்லாம் சொம்பு. போதும், விடு, கரெக்டாக இருக்கும்.
என்னது இது? என்ன மஞ்சள் கடைசியா பண்றீங்க? நான் முதல்ல மஞ்சள்.
விபூதி பண்ணிட்டு மஞ்சள் போட்டு அப்புறம் சந்தனம் பண்ணு.
ஐயா, சந்தனம்.
மஞ்சள் வச்சுக்கோ. மஞ்சள் வச்சுக்கோ.
கட்டே கூட.
ஆ, தனியாக போதும். அது தனியாக போதும். அம்பாள் போட்டு அப்புறம் போடணும். அதான் அம்மையப்பன்.
ஓம் நம சிவாய, சிவாய நமோ. அம்மையப்பனே.
திருவாசகம். Book, book.
சரி.
ஐயா, இதெல்லாம்.
போற்றி, போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி திருவகவல் படிக்கலாமா? திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ இரடியாலே மூவுலகலந்து நாற்றிசை முனிவரும் மைம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏர்த்தலம் உருவ இடர்ந்து பிணைத்து ஊழி முதல்வ சய சய என்று தீயும் காணா மலரடியினைகள் அழுத்துதற்கு எளிதாய் வார்க்கடல் உலகின் யானை முதலாய் எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி தெருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு
அது அப்புறம் வச்சுடா. பூஜை பண்ண தனியா வைங்க, அப்புறம் அல்லாடியா இருக்கு. இங்க வைங்க. புக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த குங்குமம் போட்டா குங்குமம் குங்குமம்
துன்பமும் பிழைத்தும் துக்க சாகர துயருடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகல் பசி நிசி வேலை நீ திரையா திரை பிழைத்தும் குழல் செவ்வாய் நகை கார்மை ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதித்து முன் பனைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்த்த கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும் பித்த உலகர் பெரும் துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும்
நான் தண்ணி தண்ணியை போட்டுமா தண்ணி எடுத்து போறீங்க? அம்பாள்.
நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பது சித்தமுண்டாகி முனிவு இல்லாத பொருளது கருதல் ஆறு கோடி
மாயா சக்திகள்
வேறு வேறு தம்
மாயைகள் தொடங்கி
ஆத்தம் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பேறின் சுற்றம் என்னும் தொல்பசு குங்கள் பற்றி அழைத்து பதறின பெருகவும் விரதமே பரமாக வேதியர் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டின் சமயவாதிகள் தம் தம் மதங்கள் அமைவது ஆக அரற்றி மலைந்தன மிண்டிய மாய வாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடி தாத்து உலகாயதன் எனும் முன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடமீதி அதில் பெருமாயை என்னை போல சூழவும் தப்பாமேதான் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் முருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் பரவி ஆடியும் மலரியும் பாடியும் பரவி கொடிரும் பேதையும் கொண்டது விடாதேன் பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடல் என்ன மருகி அகம் குழைத்தனுகுலமாய்மை விதித்து சகம் பேயென்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை ஊனது கோணுதலின்றி சதிரிழந்தறிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றா மனமென கதறியும் கதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாது அருத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை சிறுமை என்றிகழாதே திருவடியினையை.
ஓம் நம சிவாய.
பிரிவினை அறிய நிழலது போல முன் பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாத என்றரற்றி மாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப
சாமி இருக்கு சார்.
அம்மா, இந்தாங்கம்மா. அம்மா.
அது வாங்கம்மா சிவா.
நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணு சாமி. பைசா பண்ணி இருக்கு.
மெய்தரு வேதியனாகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்காரமுதானாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கள்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாயன் தனக்கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் என் தாய் போற்றி. ஈச போற்றி, இறைவா போற்றி, தேச பளிங்கின் திரளே.